இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
சென்னையிலிருந்து பொன்னேரி செல்லும் முக்கிய சாலையில் தேங்கிய மழை நீரால் போக்குவரத்து பாதித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சசிதரன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சசிதரன், அங்கே என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுத்திட்டு? தற்போது பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன?
சென்னையிலிருந்து பொன்னேரிக்கு செல்லக்கூடிய முக்கிய சாலையான மணலி விரைவு சாலையில் மழைநீர் குளம் போல் தேங்கியிருக்கிறது. ஒன்றின் பின் ஒன்றாக கனரகங்கள் ஊர்ந்து செல்லும் காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. பெஞ்சில் புயல் காரணமாக நேற்று இரவு முதல் பெய்து வரும் கனமழையில் திருவொற்றியூர் மேற்கு பகுதியான மணலி விரைவு சாலை பகுதியில் தான் மழைநீரானது தேங்கியிருக்கிறது. சாலை முழுவதும் இரு புறங்களிலும் மழைநீர் தேங்கி இருப்பதால் வாகன ஓட்டிகள் வாகனத்தை இயக்க முடியாமல் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். இதனால் துறைமுகத்திலிருந்து செல்லக்கூடிய கனரக வாகனங்கள் மழைநீரில் ஊர்ந்து செல்வதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் மாநகராட்சி அதிகாரிகள் பல்வேறு இடங்களில் பள்ளம் தோண்டி மழைநீரை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில ஏற்கனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முறையாக மேற்கொண்டு மழைநீரை அகற்றுவதற்கு நிரந்தர தீர்வு கண்டிருந்தால் இது போன்ற நிலை நீடித்திருக்காகவும், மழை தேங்கிய மழைநீர் பக்கிங்காம் கால்வாயில் செல்லாதே இந்த மழைநீர் தேங்கி இருப்பதற்கான காரணம் எனவும் வாகன ஓட்டிகள் குற்றம் சாட்டக்கூடிய காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. இந்த நிலையில கலைஞர் நகர், சுப்பிரமணிய நகர், ராஜாஜி நகர் உள்ளிட்ட பகுதிகளிலும் இடுப்பு அளவுக்கு தண்ணீர் வீடுகளில் தேங்கி இருப்பதாகவும் பொதுமக்கள் ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். நாள் ஒன்றுக்கு ஆயிரக்கணக்கான கனரக வாகனங்கள் ஏற்றுமதி இறக்குமதிக்காக இந்த சாலையை தான் பயன்படுத்துகிறது. எண்ணூர் துறைமுகத்திற்கும் மற்றும் சென்னை துறைமுகத்திற்கும் பொருட்களை ஏற்றி செல்லும் கண்டெய்னரை ஏற்றி செல்லக்கூடிய இந்த சாலையில் தற்போது மழைநீர் முழங்கால் அளவிற்கு தேங்கி கடல் போல் காட்சியளிக்கக்கூடிய நிலையில் ஒன்றின் பின் ஒன்றாக தான் வாகனங்கள் செல்கின்றன. இதனால் வடசென்னைக்கு உட்பட்ட பகுதியிலிருந்து பொன்னேரி மாதவரம் செல்லக்கூடிய இந்த சாலையில் மழைநீர் தேங்கி ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சாலையில் தேங்கி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் காண முடிகிறது.
நன்றி சசிதரன் உங்களுடைய தகவல்களுக்கு.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.